வந்தே மாதரம் ஐயா, மருத்துவர் ஐயா வணக்கம். இது வந்து குமுத ரிப்போர்ட்டர் 23/3/2008 ஏதோ LTT in the eyes of Tamil Nadu அப்படின்ற புத்தகத்தை வச்சு நீங்கள் தமிழகத்துக்கு எவ்வளோ பெரிய சேவை செய்கிறீங்கிறத காட்டியிருக்கீங்க. தூதரகம் புத்தக வழியில் பூகம்பம் அப்படின்னு ஒரு இலங்கை தூதரகம் புத்தக வழியில் பூகம்பம், தமிழகத்தில் உளவு பார்க்கிறதா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. யாரோ ஒரு அக்னி சுப்பிரமணியன் சொல்லி ஒருத்தர் வேறு ஏதோ படம் போட்டிருக்காங்க. இப்போ எதுக்காக நான் போடுறேன்னா, முருகன் சட்டப்படி சிறையிலேருந்து விடுதலை பண்ணிட்டாங்க ராஜீவ்காந்தி கொலைக்காக. ஆனாலும் அவனை வந்து திருச்சி அகதிகள் முகாமில் வச்சுருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் போனேன். அங்கே போனால் சிறப்பு அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லி திருப்பி சென்ட்ரல் ஜெயிலில் வச்சுருக்காங்க. அதே குற்றவாளிக்கு ஒரு குற்றவாளி தண்டனை, அந்த குற்றவாளிக்கு என்னென்னலாம் ஃபார்மாலிட்டி இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் ஐயா நீங்கள் உடனடியாக போய் நம்ம முருகனை ரிலீஸ் பண்ணுங்கள். அவனுக்கு 2 தடவை இலங்கையிலேருந்து இது விசாவுக்கு விசாரணை கூப்பிட்ருக்காங்க. ஆனாலும் நிர்வாகம், திராவிட மாடல் நிர்வாகம் அவனை அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுச்சு. இது திராவிட மாடல் நிர்வாகமாக இல்லை மத்தியில் இருக்கிற மோடி நிர்வாகமான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சாந்தன் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருக்கான் போல தெரியுது. அவனை போய் பார்த்து ஆறுதல் பண்ணுங்கள். அவன் என்ன உடம்புங்கிறத அவனை கண்டுபிடிங்க. தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள் ஐயா. இப்போ ஒரு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் முருகனை காப்பாற்றி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு சாந்தனை காப்பாற்றி அவங்க அம்மா கிட்ட அனுப்பிச்சிட்டிங்கன்னா இந்த தமிழகம், தமிழ் சமுதாயம் உங்களுக்கு என்னென்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கும். உடனடியாக செய்யுங்க. ஜெய்ஹிந்த்.